அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் வியாழக்கிழமை நாலாம் தேதி. இன்றைய இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். ஒன்று, இடமிருந்து வலம். டேஷ் ஏ வீரம் காந்திஜி விரும்பியது. காந்திஜி எதை விரும்பினார்? அகிம்சையே வீரம். அகிம்சை. அகிம்சை. ரெண்டு, மேலிருந்து கீழ். திரையுலகில் டேஷ் கிசு செய்திகள் அதிகம். கிசு கிசு செய்திகள் அதிகம். கீருக்கு சு மட்டும்தான் போடணும். நான்கு, வலமிருந்து இடம். வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் டேஷ் இப்புரட்சி செய்தார். பசுமை புரட்சி. ப சு இருக்கு மை போடணும் இங்கே. பசுமை புரட்சி செய்தார். அப்புறம் எட்டு, கீழிருந்து மேல். சூடு. சூடுனா ப இருக்கு இம் இருக்கு லாஸ்ட்டு. வெப்பம். வே இப்பம் வெப்பம். ஏழு. ஏழு, இடமிருந்து வலம். தொடர்ந்து வெடிக்கும் வெடி. தொடர்ந்து வெடிக்கும் வெடி சரவெடி. சரவெடி. ஒன்று, மேலிருந்து கீழ். மந்திரி வேறொரு சொல். அமைச்சர். ஆ இருக்கு, மை இருக்கு, ச இருக்கு. இப்போ நம்ம அ மை இச் ச இர் அமைச்சர். ஓகே. அப்புறம் மூன்று, மேலிருந்து கீழ். தடம். தடம்னா சுவடுன்னு வரணும். இங்கே என்னது வருதுன்னு பார்ப்போம். மூன்று, இடமிருந்து வலம். கனிமங்கள் தோண்டி எடுக்கப்படும் இடம் சுரங்கம். சுரங்கம். மூன்று, மேலிருந்து கீழ் தடம். தடம்னா சுவடு. சு இருக்கு வ டு சுவடு. ஐந்து, வலமிருந்து இடம். திட்டு. திட்டுனா வா இருக்கு, சை மட்டும்தான் போடணும். வசை. ஒன்பது, வலமிருந்து இடம். இறைவனை டேஷ் மூர்த்தி என்று வேண்டுவோம். இறைவனை கருணாமூர்த்தி.
கருணாமூர்த்தி. பதினொன்று கீழிருந்து மேல். டேஷ் முன் காப்போம். வரும் முன் காப்போம். ரூ இருக்கு, வா மட்டும்தான் போடணும். பதினான்கு கீழிருந்து மேல். முகம் காட்டும் இது. முகம் காட்டுறது கண்ணாடி. க இன் நாடி கண்ணாடி இருக்கு. பதினான்கு வலமிருந்து இடம். யாசகம் பெறுபவன் யாச டேஸ் யாசகன். யாசகம் பெறுபவன் யாச இருக்கு, க இருக்கு, இன்னு போடணும், யாசகன். பத்து மேலிருந்து கீழ். பறவைகளின் அரசன் கரு டேஷ். பறவைகளின் அரசன் கருடன். கரு இருக்கு, ட மட்டும்தான் போடணும் இங்கே, ட இன்னு இருக்கு, கருடன். பதினொன்று வலம் இருந்து இடம். வளமான மண். வளமான மண் வண்டல். வ இன் ட இருக்கு, இல்லு தான் போடணும், வண்டல். ஆறு வலம் இருந்து இடம். மகனே போருக்கு டேஷ் என்றாள் வீரத்தாய். மகனே போருக்கு புறப்படு. டூல முடியுதா? பு ர இப் புறப்படு என்றாள் வீரத்தாய். பனிரெண்டு கீழிருந்து மேல். அழகு வேறொரு சொல் சரியாக இல்லை. சரியாக இல்லையா? வனப்பு. வ ந இப்பு இருக்கு, இங்கே பூ போடணும், வனப்பு. பதிமூணு வலம் இருந்து இடம். வீரன். வீரன்னா மறவன். ம ர வ இருக்கு, இன்னு போடணும், மறவன். பதினைந்து கீழிருந்து மேல். சிற்பங்களுக்கு புகழ்பெற்ற ஊர். சிற்பங்களுக்கு புகழ்பெற்ற ஊர் மாமல்லபுரம். மா ம இல்ல பு ர இம் இருக்கு, மாமல்லபுரம். பத்தொம்போது வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம் பத்தொம்போது. வாசமில்லா மலர் இது. கனகாம்பரம். க ந கா இம் ப ர இம் கனகாம்பரம். பதினாறு இடமிருந்து வலம். காந்திஜி கடைசியாக கூறியது இது என சொல்லப்படுகிறது. ஹே டேஷ் ஹே ராம். ராம் தான் சொன்னார் அவர்.
ராம். இருபத்தொன்று கீழிருந்து மேல். இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல். கேட்ட டேஷ் அருளும் தெய்வம். கேட்ட வரம். ரா இருக்கு, இம் இருக்கு, வா மட்டும்தான் போடணும். பதினெட்டு மேலிருந்து கீழ். நேற்றைய எதிரி இன்றைய நன் டேஷ். அரசியல்ல சாதாரணம் அப்பா. நேற்றைய எதிரி இன்றைய நண்பன். நன் இருக்கு, இங்கே ப இருக்கு, இன்னு தான் போடணும். நண்பன். இருபது இடமிருந்து வலம். வாழைப்பழ ரகம் ஒன்று. வா இருக்கு, இன்னு இருக்கு, பூவன் பழம். பூ மட்டும்தான் போடணும். பூவன் பழம். இருபது கீழிருந்து மேல். கைக்கு திரும்பி வரும் ஆயுதம். பூமரா இங்கு பூமராங்கு. இங்கு மட்டும்தான் போடணும். பூமராங். அப்புறம் இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். நீதிமன்ற வாசகம். டேஷ் கோர்ட்டார் அவர்களே. கணம் கோர்ட்டார் அவர்களே. கா போடணும், நாய்க்கு இம்மு போடணும். கணம் கோர்ட்டார் அவர்களே. பத்தொம்போது கீழிருந்து மேல். மனைவியின் துணைவன். மனைவியின் துணைவன் கா இருக்கு, இன்னும் கணவன். க என் கணவன். பதினேழு வலம் இருந்து இடம். சாயம். சாயம்னா நா இருக்கு, இம். வர்ணம். வ இர் மட்டும்தான் போடணும். நா இருக்கு, இம் இருக்கு, வர்ணம். இருபத்தி மூணு வலம் இருந்து இடம். இரவு பறவை. இரவு பறவை. ஆந்தை. ஆ இன் தை ஆந்தை. இருபத்தி மூணு கீழிருந்து மேல். விருப்பம். விருப்பம் ஆனா இருக்கு, சைதான் போடணும். ஆசை. விருப்பம்னா ஆசை. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.